alerts24 நேயர்களுக்கு ஐஸ்வர்யாவின் வணக்கம். அரசியல் களம் 2024. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா வழக்கறிஞர் தாம்பரம் சிவா. நம்ம கிட்ட நிறைய கேள்வி இருக்கு, அவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐஸ்வர்யா.
2024 தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வெயில் மாதிரியே ரொம்பவே சூடா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அனல் பறக்குது. தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து tamil nadu முழுக்க இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுமே இத்தனை நாள் குழு குழுன்னு ஏசி அறையிலேயே இருந்துட்டு இப்ப மக்களை சந்திக்கிறதுக்காக ரோடு ரோடா, வீதி வீதியா, வீடு வீடா போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்கூடா பார்க்க முடியுது. நிறைய நேரலை பிரச்சாரங்கள்லாம் சமூக வலைதளங்கள் ஆக்கிரமிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கறத விட எந்த கட்சிக்கு சாதகமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
tamil nadu அளவுலையா இல்ல தேசிய அளவுலையா?
ஃபர்ஸ்ட் இந்தியா லெவல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் tamil nadu சொல்லுங்க.
தேசிய அளவுல பார்க்கும்போது பல்வேறு கருத்து கணிப்புகள் மட்டுமல்லாம ஒட்டுமொத்தமாவே மீண்டும் மோடி மூன்றாவது முறையாக அவர் பாரத பிரதமர் ஆவார் அப்படிங்கிறது வந்து நான் ஏற்கனவே பல சேனல்கள்ல நான் கொடுத்த பேட்டியில நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். என்ன மாதிரி நூத்துக்கணக்கான பேர் சொல்லிட்டு வராங்க. ஸோ அதாவது இந்திய அளவுல மீண்டும் மோடி அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எப்படி பார்த்தாலும் ஒரு 325 இடங்கள் குறைந்தபட்சம் அவங்க பிடிப்பாங்க. அதிகபட்சமா 375 வரைக்கும் அவங்க போறதுக்கான வாய்ப்புகள் தென்படுது இந்திய அளவுல.
tamil nadu?
tamil nadu ை பொறுத்த மட்டும் இந்த முறை ரொம்ப நெக் டு நெக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து இரட்டை இலக்கங்கள்ல வாக்குகளை வாங்க போகிறதுன்னு சொல்றாங்க. பாஜகவோட வளர்ச்சி திமுக இருந்து வாக்குகளை பிரிக்குமா இல்ல அதிமுக வாக்குகளை பிரிக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஆப்வியஸா திமுக வந்து அதிகமான இடங்கள்ல வெற்றி பெறுவாங்க. tamil nadu ை பொறுத்த மட்டும் திமுக தான் லீடிங்ல இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் 2ல இருந்து 7 இடங்கள் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுகவுக்கு ஒரு இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுது.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி பிரச்சாரம் பயங்கர விறுவிறுப்பா நீயா நானா அப்படின்னு ஒவ்வொரு கட்சியினரும் போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல யாரு ஒழுங்கா பிரச்சாரம் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
எல்லாரும் பிரச்சாரம் பண்றாங்கன்னு தான் நான் சொன்னேனே தவிர ஒழுங்கா பிரச்சாரம் பண்றாங்களா அப்படின்னா என்னால் அதை இப்போ வரைக்குமே கண்கூட பார்க்க முடியல. மேபி 1-2 வேட்பாளர்கள் இன்னும் வெளிச்சத்துக்கு வராம இருக்கலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
முக்கியமா அந்த கட்சியினுடைய தலைமை இருக்குல்ல, திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், அந்த தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு தனி மனித தாக்குதல்கள்ல தான் ஈடுபடுறாங்களே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகளை முன் வச்சு பேசல. ஸோ அது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பிரச்சனை, மக்களுக்கு என்ன தேவை, இந்த 2024 தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை, அந்தந்த தொகுதிக்கு மக்களுக்கு என்ன தேவை, அந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கு எது தீர்வு, யார் அந்த பிரச்சனைக்கு பொறுப்பு, tamil nadu அரசா மத்திய அரசாங்கமா, யார் பொறுப்பு, எத்தனை நாள்ல சரி பண்ண முடியும், இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான மக்கள் நலத்திட்டங்களை, மக்கள் பிரச்சனைகளை அந்த ஒரு பிரச்சாரத்துல பேசினாங்கன்னா நியாயமா இருக்கும்.
அதாவது எந்த கட்சியுமே பேசல, எல்லா கட்சியுமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க தாக்குதல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
99% வந்து தனி மனித தாக்குதல்கள்ல தான் இந்த பிரச்சாரம் வந்து ஒட்டுமொத்தமா போயிட்டு இருக்கே தவிர மக்களை நோக்கி நகரல அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே, நம்ம உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல்ல, அவர் ஏன் எந்த பிரச்சாரத்துக்கு போனாலும் எய்ம்ஸ் செங்கல் அண்ட் எடப்பாடியார் காலில் விழுந்ததை பத்தியே பேசிட்டு இருக்காரு?
இது வந்து நமக்கு என்ன தெரியுது, திமுகவுக்கு வந்து பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தெரியுது. திமுக வந்து 3 ஆண்டு ஆட்சி ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்கன்னா நாங்க இதை பண்ணியிருக்கோம் அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இங்க வந்து மக்களை வந்து திருப்திப்படுத்தின விதமா எதுவுமே இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்த வேகத்துல பொங்கல் பரிசுல திமுக விழுந்த முதல் அடி. சோ இன்னைக்கு வரைக்குமே பொங்கல் அப்படின்னாலே திமுக கொடுத்த அந்த பொங்கல் பரிசுகள் வந்து மக்கள் ஒரு திருப்தி அடையாம இருந்தாங்க. ரெண்டாவது, இலவச பேருந்துன்னு அவங்க சொல்லலாம், 1000 ரூபான்னு சொல்லலாம். அந்த 1000 ரூபாய் திட்டத்திலையுமே வந்து மக்கள் முழுமையா திருப்தி அடையல. ஏன்னா அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய்ன்னு சொல்லி அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்தன்னு கொண்டு வந்து அதுல ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை சம்பாதிச்சுட்டாங்க. சென்னை பெருவெள்ளம், தென் தமிழகத்துல வந்த பெருவெள்ளம்னு திமுகவினுடைய அந்த அதை கையாளக்கூடிய திறன் வந்து 6000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஏற்பட்ட நஷ்டங்கள் 5000 ரூபாயில சால்வ் ஆயிடுமா? 6000 ரூபாயில ஒரு நஷ்டத்தை சால்வ் பண்ண முடியுமா?
முடியாது.
கண்டிப்பா முடியாது. சோ இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. சோ திமுக வந்து பேசுறதுக்கு, ஆக்கப்பூர்வமா பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. அதிமுக ஆட்சியில நடந்த கொள்ளை, ஊழல்னு பேசணும் அப்படின்னா அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. மத்திய அரசாங்கத்தை பத்தி ஊழல்னா அதை பத்தி ஏதாவது இருந்தாதான் பேச முடியும். சோ திமுகக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. அதனாலதான் ஊர் ஊரா அதே எய்ம்ஸ் செங்கல், அதே எடப்பாடியார் காலில் விழுந்தது,
ஸோ பேசுறதுக்கு எதுவும் இல்லாம அடுத்தவங்களை குறை சொல்றாங்க அப்படின்றீங்க.
அது மட்டும்தான் உண்மையா பார்க்கப்படுது. இவர் என்னைக்கு நீட் ரகசியத்தை சொல்ல போறாருன்னு எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. மாணவர்களோட கல்வி கடன் வந்து 2021 ஆட்சிக்கு வந்தா ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. ஏன் ரத்து பண்ணலன்னு ஒரு கேள்வி வருது. நீட் ரகசியத்தை பத்தின கேள்வி வருது. எல்லாருக்கும் 1000 ரூபான்னு சொன்னீங்களே, அது ஏன் வரல? தாலிக்கு தங்கம் திட்டம் என்ன ஆச்சு? அம்மா உணவகங்கள் ஏன் செயல்படல? இப்படி அவங்க வந்து நிறைய கேள்விகள் வந்து அவங்களே பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. பல்வேறு சிட்டிங் திமுக எம்பிக்களும் கூட்டணி கட்சி எம்பிக்களுமே வந்து இந்த 5 வருஷத்துல ஊர் மக்களை பெருசா பார்க்கலன்னு போற பிரச்சாரத்துக்கு போற இடங்கள்ல ஃபுல்லா மக்கள் வந்து உள்ள வராதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு.
ஸோ இப்படி ஒரு கடுமையான எதிர்ப்பு வந்து டிஎம்கேக்கு இருக்கும்போது, ஆனா இந்த 2024 சாதகம் வந்து டிஎம்கே தானே?
ஆமா, அதை பத்தி நம்ம தனியா பேசுவோம் கண்டிப்பா. அது ஒரு பெரிய சாப்டராகவே நம்ம பேசணும்.
ஓகே.
ஸோ திமுக பொறுத்த மட்டும் இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமா பேசுறதுக்கு எதுவுமே இல்லாததுனால அவர் வந்து போற இடம்ல செங்கலையும் எடப்பாடியார் காலில் விழுந்ததையும் பேச முடியும் ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம ஜாபர் சாதிக் அந்த போதைப் பொருள்ல கைதானார்ல, ஸோ இப்போ இது எந்த திசையை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
ஜாஃபர் சாதிக் கைதை பொறுத்த மட்டும் அது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா அவர் வந்து அவருக்கு அரசியல் பின்னணி, திரைத்துறை பின்னணின்னு பல பின்னணிகளை வந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு புலனாய்வு பிரிவினர் வந்து அதை ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது சம்பந்தமா யாரெல்லாம் இருக்கிறாங்கிறவங்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பிச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த தருணத்துல கூட இயக்குனர் அமீர் வந்து விசாரணை முடிஞ்சு சென்னை வந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய பதிவு கூட போட்டிருந்தாரு, நான் விசாரணை முடிச்சுட்டு வரேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, 2-3 நாளைக்கு அப்புறம் நானே ஊடகத்தை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இவருக்கு பின்னணி என்ன? இவர் ஏற்கனவே திமுக வந்து பதவியில இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு திமுக அவரை பதவி நீக்கம்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இவருக்கு பின்னணி என்னங்கிறத போலீசார் வந்து முழுமையா விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பன்னாட்டு தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு நீண்ட நெடிய விசாரணைக்கு பிறகுதான் இது எந்த திசையை நோக்கி போகும் அப்படிங்கறது உறுதிப்பட சொல்ல முடியும்.
ஓகே, 2024 தேர்தல் பலம் ஜாஸ்தியா இருக்கிற இந்த திமுகவோட தேர்தல் அறிக்கைகள் என்ன?
திமுகவோட தேர்தல் அறிக்கைனாலே சிரிப்பு தான் வருது. பெட்ரோல் 75 ரூபாய்க்கு தந்துருவோம், டீசல் 65 ரூபாய்க்கு தந்துருவோம் இப்படிலாம் சொல்றாங்க. நீங்க 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தர்றதுக்கு முன்னாடி உங்களோட பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்கன்னு கேள்வி கேட்கறாங்க. என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பிரதமர் மோடி தான் எங்களோட பிரதமர்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா இண்டி கூட்டணி, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இண்டி கூட்டணியில ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர்னு காங்கிரஸ் கட்சியே சொல்லல. சோ அந்த யார் பிரதமர்னே தெரியாம, யார் என்ன திட்டம்னே அவங்க கையில எதுவுமே இல்லாம ஓட்டு கேட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆட்சிக்கு எப்படியும் நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லலாம். அதாவது இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, உனக்கு என்னப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. 75 ரூபாய்க்கு பெட்ரோல் நீங்க 2024 ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல ரூலிங்ல இருக்கீங்க. மாநில வரிகளை பெட்ரோல்ல நீங்க குறைச்சாலே 15 ரூபாய் சாலடா குறைக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பெட்ரோல் 100 ரூபாயில 85 ரூபாய்க்கு மாறிடும். நீங்க அதை செஞ்சாலே ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே 40 சீட்லயுமே எதிர்கட்சிகள் எல்லாருமே டெபாசிட் இழப்பாங்க. அதை ஏன் பண்ணல? 2021 நீங்க தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கீங்க, மாநில வரியை உங்களால ஏன் குறைக்க முடியல? சோ நான் ஆட்சியில இருக்கும் போதே குறைக்க முடியல, நான் 39 ஜெயிச்சு வந்தேன்னா குறைப்பேன் அப்படின்னா மக்கள் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல. சோ 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவேன், நீங்க ஆட்சியில இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்ல. திருப்பியும் நீட் பிரச்சனையை தான் சொல்றாங்க. 2021 ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்து நீட் விலக்குன்னாங்க. 2020 அதுதான் எல்லாருமே கேட்கறாங்க.
இதே தான் அப்பவும் சொன்னாங்க.
2021 நீட் விலக்கு சொன்னீங்க, நீங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, உங்களால நீட்டுங்கிற வார்த்தை கூட விலக்கி வைக்க முடியல.
எனக்கும் ஒரு வருத்தம் என்னன்னா சார், அவங்க வந்து பெண்களுக்கு 1000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வேலூர்ல திமுக வேட்பாளர் ஒருத்தர் நாங்க கொடுக்குற 1000 ரூபாயில தான் பெண்கள் எல்லாரும் மினுமினுக்கிறாங்கன்னு பேசுறாரு. அப்ப எங்க பெண்களான எங்க எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, அப்ப இவ்வளவு நாளா நாங்க அந்த 1000 ரூபாய்க்காக எதுவுமே பண்ணிக்காம இருந்தோமா அப்படின்னு.
இதுதான் அதாவது இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் எல்லாம் வந்து திமுகவால மட்டும்தான் முன்வைக்க முடியுமே.
ஆனா கூட சாதகம் அந்த பக்கம் தானே இருக்கு.
அதாவது திமுகவோட பலம் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவோட கூட்டணி கட்சிகள் வந்து அதிகமான கட்சிகளோட அவங்க கூட்டணி போறாங்க. திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, தேவைப்பட்ட இன்னும் பெரிய மகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. போற இடங்கள்ல ஃபுல்லா திமுக 3 வருஷத்துல இதை பண்ணியிருக்கு அதை பண்ணியிருக்கு அப்படின்னு. நீங்க 3 ஆண்டுல சிறப்பான ஆட்சி நடத்தியிருந்தா நீங்க கூட்டணி கட்சிகளை டிபெண்ட் பண்ணிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. 2019 தேர்தல்ல கூட்டணி கட்சிகள்ல எல்லாருமே உதயசூரியன் சின்னத்துல போட்டி போட்டாங்க. இந்த 2024 கூட்டணி கட்சிகள் அடம்பிடிவாதம் பண்ணி மிரட்டி கூட்டணி வெளில போயிருவோம்னு சொல்லி வேற வழி இல்லாம அவங்களோட சின்னத்துல போட்டி போடுறதுக்கு திமுக ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா என்ன காரணம்? கட்சி பலவீனமா இருக்கு. அப்ப பெரிய கூட்டணியோட இருந்தாதான் திமுகவால ஜெயிக்கவே முடியும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கங்கள்ல வாக்குகளை பெறுவார்கள்னு வடக்கு இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் சொல்லுது. பிரசாந்த் கிஷோர் பாண்டே தான் 2021 தமிழ்நாட்டுல திமுக ஜெயிப்பதற்கு அரசியல் தேர்தல் வியூக வகுப்பாளராக திமுக செயல்பட்டார். அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல அண்ணாமலை இரட்டை இலக்கத்துல பாஜக வந்து வாக்கு வங்கிகள் வந்து உயர்த்தி காமிக்கிறாருன்னு அவர் சொல்றாரு. ஒட்டுமொத்த ஊடகங்களும் சொல்லுது தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்குதுன்னு. பாஜக வளர்ந்தா தனியா வளர்ந்துருமா? உங்க ஓட்டுகள்ல அவர் கை வைக்கிறார், உங்க ஓட்டு உடையறது தான் அவரோட வளர்ச்சி. அண்ணாமலைக்கு ஓட்டு போறதுக்கெல்லாம் புதுசா பிறந்தபடியே வந்துடுறாங்களா? யாருமே கிடையாது. இத்தனை ஆண்டு காலம் திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்த மக்கள் தான் இன்னைக்கு பாஜகவுக்கு வாக்களிக்க போறாங்கன்னு சொல்றாரு. அப்போ உங்களுடைய கோட்டையில தான் அண்ணாமலை கை வைக்கிறார். அப்போ திமுக வந்து யோசிக்குது. அதனால பல கட்சிகளோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறது வந்து ஒரு கட்டாயத்தின் பேர்ல கூட்டணி, அதிகமான கட்சிகள் இருக்கு அப்படிங்கிறது வந்து திமுக ஒரு கூடுதல் பலமா பார்க்கப்படுது.
சோ நீங்களே இப்ப அண்ணாமலை அவரை பத்தி பேசிட்டீங்க. இப்ப அவர் கோவையில பாஜகக்காக நிக்கிறாரு. அப்ப டிஎம்கே ஓட்டு கண்டிப்பா குறையுமா?
நீங்க கேட்கறத பார்த்தா அண்ணாமலை ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்கற மாதிரி இருக்கு.
ஆமா,
அண்ணாமலை வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல
அவரோட வெற்றி வாய்ப்பு கோவையில எப்படி இருக்கு?
அதுதான் சொல்ல வரேன். அண்ணாமலையினுடைய வெற்றி வாய்ப்பு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக முக்கியமான ஒண்ணு. திமுகவும் அதிமுகவும் அண்ணாமலை ஜெயிச்சிடவே கூடாதுன்னு போட்டி போட்டு அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து tamil nadu முழுக்க என் மக்கள் அப்படின்னு சொல்லி யாத்திரை பாத யாத்திரை எல்லாம் போயிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்திருக்குன்னு சொல்றாரு, நிறைய இடங்கள்ல ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கட்சி தலைமையை நீங்களும் போட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி கட்சி தலைமையோட அறிவுறுத்தலின் பேர்ல கோவை தொகுதியில நிக்கிறாரு. ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாரு. லீடர் ஜெயிச்சாச்சுன்னா மத்தவங்களுக்கு எல்லாம் பெரிய பூஸ்டப்பா அமையுங்கிறது ஒரு அவருக்கு ஒரு அழுத்தத்துல இருக்கிறாருங்கிறது உண்மைதான். ஆனா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு மக்களுமே வந்து பல்வேறு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்காதான்னு நினைக்கும் போது ஒரு படிச்சவர், ஒரு IPS அதிகாரியா இருந்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுல அரசியலுக்கு வந்த குறுகிய காலகட்டத்துல பாரதிய ஜனதா கட்சி இத்தனை ஆண்டுகள் பல்வேறு தலைமைகளை தாண்டி புதுசா வந்த ஒரு சின்ன பையன், ஒரு 40 வயசான இளைஞர், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அவர் வந்து வந்த கொஞ்ச நாள்லயே ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பாஜகன்னு பேச ஆரம்பிச்சிருச்சு. இத்தனை ஆண்டு காலம் பாஜகவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த எல்லா கட்சிகளுமே விடிஞ்சு விடியாமலும் காலங்காலத்தால எந்திரிச்ச உடனே தலைவர்கள் என்ன பண்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு அவங்க பேசின பேச்சுகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நானும் கூட நிறைய நியூஸ் பார்த்தேன், நிறைய கட்சியிலிருந்து மூவ் ஆகி பாஜக போயிருக்காங்க.
இது பொதுவாகவே இந்த கட்சி தாவல் அப்படிங்கிறது திராவிட கட்சிகள்ல இருந்து பாஜகவுக்கு வர்றதோ, பாஜக இருந்து எத்தனை பேர் விலகி போயிருக்கிறாங்க, எல்லா கட்சிகளையுமே.
இல்ல, எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷத்துக்கு பாஜகவுக்கு சப்போர்ட் கொஞ்சம் நிறைய இருக்கிறதா நான் பாக்குறேன்.
அது வந்து நம்ம தேர்தல் முடிவுகள்ல நம்ம வந்து தேர்தல் முடிவுகள் தான் நமக்கு ஒட்டும எது சரி அப்படிங்கறத சொல்லும். பட் இந்த கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறதுங்கிறது ஒரு இயல்பு தான். இது எல்லா காலகட்டங்கள்லையும் ஒரு யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்கலையோ அவங்க கட்சி மாறுவாங்க, பொறுப்பு கிடைக்கலன்னு கட்சி மாறுவாங்க, திடீர்னு ஒரு அதிருப்தி இருக்கும். ஸோ திமுக பாரதிய ஜனதால விலகி திமுக சேருவாங்க, திமுக விலகி அதிமுக, இது எல்லா கட்சிகள்லையுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை நம்ம ரொம்ப பெருசுபடுத்தி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே, இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் கட்சி இப்போ இந்த மாதிரி இருக்காங்க. இவங்களோட பலம் என்ன, இவங்களோட பலவீனம் என்ன?
திமுகவோட பலம் அப்படின்னா திமுக வந்து தமிழ்நாட்டுல ஆளும் கட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பலம். இன்னொரு பலம் அப்படின்னா நிறைய கட்சிகளோட சேர்ந்த ஒரு கூட்டணி கட்சிகள் எல்லாமே திமுகவிற்கு ஒரு பலமாக பார்க்கப்படுது. இந்த ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கான பலம்.
ம்.
உங்களோட பலவீனம் அப்படின்னு பார்த்தா இந்த 3 ஆண்டு காலத்துல திமுக ஆட்சியின் மீது ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனமாக பார்க்கப்படுது. திமுக அமைச்சர்கள் மீது நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள், திமுக அமைச்சர்கள் நிறைய பேர் வீட்டுல மத்திய மாநில மத்திய புலனாய்வு அமைப்புகள், இடியா இருக்கட்டும், வருமான வரித்துறை, சிபிஐ நிறைய ரெய்டுகள் தொடர்ந்து மாத்தி மாத்தி நடந்துட்டு வருது. குறிப்பா முன்னாள் திமுக அமைச்சர் தொடர்ந்து இன்னும் சிறையிலேயே இருக்கிறாரு. அவரால் பெயில் கூட அவரால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னொரு அமைச்சர் குற்றவாளின்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து தற்போது அந்த தீர்ப்பு அந்த அவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனை மட்டுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அவர் குற்றவாளி இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லல. சோ தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மேல இருக்கக்கூடிய எழுந்திருக்கக்கூடிய புகார்கள் வந்து திமுக ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. அதிமுக வந்தா அதிமுகவினுடைய பலம், அதிமுக தமிழ்நாட்டுல அபிஷியலான பிரதான எதிர்கட்சி, அதிகமான எம்எல்ஏக்களை வச்சிருக்கிறாங்க, அதுவும் அதிமுக ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. அதிமுக எதிர்கட்சியா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அரசியல் களத்துல நீண்ட காலம் அனுபவம் உள்ளவங்க, பெரிய பெரிய தேர்தல்களை அதிகமா சந்திச்சிருக்கிறாங்க, தேர்தல் அனுபவம் அதிகமா இருக்கு, அவங்களுக்கு அது ஒரு பெரிய பலமாக பார்க்கப்படுது. நிறைய எம்எல்ஏக்கள் பெரிய பலமாக பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாம நிறைய தொண்டர்கள், ஒரு கட்டுக்கோப்பான கட்சியா இருந்த ஒரு கட்சி, தொண்டர்களுடைய பேரு ஆதரவு அவங்களுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பலமா பார்க்கப்படுது.
இல்லையே, அவங்க இதுல இருந்து கூட இப்ப நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல.
பலவீனம் நான் தெளிவா சொல்றேனே, கட்சி தாவல் கட்சி மாறுதல் எல்லா கட்சியிலையும் நடக்கும். திமுக இருந்து வெளியில வந்திருக்கான், அதிமுக இருந்து வெளியில வந்திருக்கான், பாஜக, காங்கிரஸ், நாம் தமிழர்னு அது சர்வசாதாரணமா நடக்கக்கூடியது. அது வந்து பெருசா 50,000 பேர் வந்துட்டாங்களா 1 லட்சம் பேர் வந்துட்டாங்களான்னு நம்ம பார்க்க முடியுது. இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுமா வர்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதிமுகவினுடைய பலவீனம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய கூட்டணி அமைக்க தவறிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. ஏற்கனவே பாஜகவோட கூட்டணி இருந்துட்டு இப்ப சிறுபான்மையினரே அப்படின்னு பேசுறது அவங்களுக்கு ஒரு பெரிய பலவீனமா இருக்கு. சிஏஏ அங்க பாராளுமன்றத்துல சிஏஏவை ஆதரிச்ச, பாராளுமன்றத்துல ஏற்கனவே ஆதரவு கொடுத்த பல சட்டங்களை இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து ஒரு இரட்டை நிலைப்பாடு. மக்கள் மத்தியில ரொம்ப படிச்ச மக்கள் எல்லாருக்குமே நல்லா புரியும். போன மாசம் பேசின வாய் இந்த மாசம் ஏன் வேற பேசுதுன்னு ஒரு கேள்வி வருது. சோ அதிமுகவுக்கு அது மிகப்பெரிய பலவீனமா பார்க்கப்படுது. பாஜகவினுடைய பலம் அப்படின்னு பார்க்கும்போது பாஜக தமிழ்நாட்டுல ஏற்கனவே சொல்லிக்கொள்ளும்படியான அளவுல இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜகவே இல்லைன்னு தான் இத்தனை ஆண்டு காலம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா கட்சிகளுமே பாஜகவை மையப்படுத்தி தேர்தல், பாஜகவை மையப்படுத்தி அரசியல் அப்படிங்கிறது பாஜகவுக்கு வளர்ச்சி, பாஜகவுக்கு அது ஒரு பெரிய பலமாக பார்க்கப்படுது. பாஜகவுடைய இன்னொரு பலம் இந்திய அளவுல ஒரு ஆளுங்கட்சி.
ம்
சோ மீண்டும் மோடி தான் உறுதியா வராரு, மோடிக்கு எதிரி அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி யாரும் இல்லை. மோடியை எதிர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு நிபுணத்துவம் பெற்ற ஒரு மக்கள் ஆதரவு பெற்ற எதிரணில தலைவர்கள் யாரும் இல்லைங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலமா பார்க்கப்படுது. தமிழ்நாட்டுல அண்ணாமலை பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலமா பார்க்கப்படுது. ஏன்னா அவருடைய எண் மக்கள் யாத்திரைக்கு பிறகு தமிழ்நாட்டுல பாஜக ஒரு மிகப்பெரிய அளவுல பாஜக ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குன்னு பார்க்கப்படுது.
ம்
அகில இந்திய அளவுல இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு சாதகமான, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா வேலை பார்க்கக்கூடிய நிறைய பல்வேறு சார்பு ஊடகங்கள், சாராத ஊடகங்கள்னு எல்லா ஊடகங்களுமே பாஜக இரட்டை இலக்கங்கள்ல வாக்குகளை பெறும்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது. எதுவுமே இல்லாதவனுக்கு இன்னைக்கு ஒரு உனக்கு கிடைச்சா அவனுக்கு லாபம் தானே. சோ இது எல்லாமே பாஜகவுக்கு ஒரு பலமாக பார்க்கப்படுது. பலவீனம்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியுமே ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்க தவறிட்டாங்களோ அப்படிங்கிறது ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்கான ஒரு பலவீனமாக பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் பலம் பலவீனம் ரெண்டுமே அவங்களுக்கு ஒண்ணுதான், தனித்து போட்டியிடுவது. இன்னைக்கு வரைக்குமே அண்ணன் சீமான் வந்து நாங்க தனிச்சு தான் போட்டியிடுறோம் அப்படிங்கிறாரு. தனித்து போட்டியிடுவது ஒரு அந்த கட்சி இன்னைக்கு வரைக்குமே ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு 7 முதல் 8% வாக்குகளை வச்சிருக்கிறாங்க. சோ தனித்து போட்டிட்டா மக்கள் ஆதரவு கிடைக்கும். ஆனா ஜெயிக்க முடியுமானா ஜெயிக்க முடியாது, ஆட்சிக்கு வர முடியுமானா வர முடியாது, பதவியை பெற முடியுமானா பெற முடியாது. அரசியல் அப்படிங்கிறதே பதவியை பெறுவதற்காகத்தான், மக்கள் சேவை பண்றதுக்கு தான். சோ தனிச்சு நிக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்பட்டாலும் அதுவே பலவீனமாகவும் பார்க்கப்படுது. தேர்தல் சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கான கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காதது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுது. சோ இத்தனை விஷயங்கள்.
நம்மளோட எல்லா கேள்விக்கும் ரொம்ப பொறுமையா அழகா பதில் சொன்னாரு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.